இப்போது நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க நம்ம சரவணா ஸ்டோர் தாங்க. நான் வந்தது என்னமோ சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு ரெண்டு பிளேட் தட்டு வாங்க தான் வந்தேன். பட் என் ஐசைட் ஃபுல்லாமே இந்த பிளாஸ்டிக் டப்பா பக்கம் திரும்பிடுச்சு. லாஸ்ட் டைம் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணாமல் கீழேயும் மேலேயும் அங்கங்கே இருந்தது. பட் இந்த டைம் அழகாக ஆர்கனைஸ்டாக ஒவ்வொன்றையும் அதது செக்ஷனில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நானும் ஒரு டப்பா பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். பாப்பாங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா வாங்கினேன். அந்த பாப்பாவும் அவளுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தா. சரவணா ஸ்கூலில் என்டையர் ஆனீங்கன்னா இந்த பொருள் இருக்குது, இந்த பொருள் இல்லை அப்படின்னு வெளியில் வரணும்னு அவசியமே இல்லைங்க. ஏ டு இசட் எல்லா பொருளுமே இருக்குது. அப்படி என்ன பொருளாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கையால் பின்ன ஹேண்ட் கிராஃப்டட் பவுல்ஸே நிறையா இருக்குது. இதுவே இருக்குன்னா மற்ற பொருள் இல்லாமல் போயிடுமா என்ன? நானும் இந்த கூடை ஒன்று வாங்கினேங்க. ஏன்னா பூஜைக்கு கோவிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு காம்பேக்டாக இருக்கும், அட் the same time கேண்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடை தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் நான் கோவிலுக்கு போகிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, பேம்புவால் ஆன தோசை திருப்பி, கரண்டி, தயிர் கடையிற மத்து, இப்படி நிறைய டைப் ஆஃப்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே போட்டிருக்க நைட்டியில் தொடச்சிப்பீங்க. நானும் அந்த மாதிரி தான் தொடச்சிப்பேன். ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தார், ஒரு ஏர்ப்ரான் வாங்கு ஏர்ப்ரான் வாங்குன்னு. அதுக்கான டைம் இன்றைக்கி தாங்க வந்தது. ஸோ அதுலேயும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன செக்ஷன் போகலான்னு பார்த்துட்டு இருந்தா, என்ன செக்ஷன்னா கிளாஸ் ஐட்டம் தாங்க. பார்க்கும்போதே கண்ணை பறிக்குது இல்லை. நான் ஒரு டீ கப் தாங்க வாங்கியிருந்தேன். ஒன்றுனா ஒன்றும் இல்லை, பாப்பாங்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒரு ஃபோர் பீசஸ் செட்டு தான் வாங்கியிருந்தேன். ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே கிளாஸ் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, மண்ணாலான சின்ன சின்ன ஜாடி, பீங்கான் ஜாடி, இப்படி நிறைய டைப் ஆஃப் ஜாடி இருந்தது. நான் அப்படியே இந்த மண்ணாலான உப்பு கொட்டி வைக்கிற ஜாடி ஒன்று வாங்கினேன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல.
என்ன தான் விதவிதமாக சமைச்சு வச்சாலும் அது அழகாக கேண்டியாக டிஃப்ரெண்ட் டைப்பாக பவுலில் வச்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு நல்லாவே இல்லைனாலும் சாப்பிட்ருப்பாங்க. அதனால சாஸு சூப்புலாம் குடிக்கிறதுக்கு அழகாக மெலமைனால பவுல்ஸாக வாங்கினேன் நான். பீங்கான் பவுன் வாங்கலை, ஈஸியாக உடஞ்சிரும்னு சொல்லிட்டு மெலமைன் தாங்க வாங்கியிருந்தேன். சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாங்க, நல்ல வெயிட்டாக சூப்பராக ப்ரைஸும் ரொம்ப சீப்பாக இருந்தது. அப்புறம் பாத்ரூமுக்கு ரெண்டு பக்கெட்டு வாங்கிட்டு அடுத்தது துணி செக்ஷன் தான் போனேன். வீட்டுக்கு போட்டுக்கிற நார்மல் வேர் ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்த செக்ஷன் என்ன, ஏன்னா செப்பல் தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா செப்பல்ஸோட ப்ரைஸு ரொம்ப அஃபோர்டபுளாக பிராண்டடாக இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் நானும் வந்து பார்த்தேன். உண்மையாகவே ப்ரைஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஷூஸ்லாம் கலர்லாம் வேறு லெவலில் இருந்ததுங்க. நம்ம எதிர்பார்க்காத ப்ரைஸில் சூப்பராக இருந்தது. நான் இந்த கலர் ஷூ தான் எனக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு மீடியமான ஹீல்ஸில் ஒரு செப்பல் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இப்படி எல்லாமே வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம தலையில் வைப்போம் தெரியுங்களா கிரீடம், அதெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. சும்மா எடுத்து எனக்கும் தலையெல்லாம் வச்சு பார்த்துட்டு வந்துட்டேன். Trending space silk saree, then offer sarees இப்படி நிறைய டைப் ஆஃப் இருந்தது. நான் போன டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு த்ரீ பீஸ் சார்ஜர் சாரீலாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் நான் வீட்டில் ஜ சாரீலாம் வேர் பண்ண மாட்டேன்றதால நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. அப்புறம் சொம்புலாம் பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இவ்வளோ பெருசாக சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த வாளிலாம் பாருங்களேன் அழகாக இருக்குது. தூக்குச்சட்டி, கிளாஸ் பீஸ் செட்டு இப்படி நிறையா போட்டிருந்தாங்க. உண்மையாகவே எல்லாமே ரொம்ப வாங்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. மினி இட்லி கொத்துலேருந்து பெரிய பெரிய குண்டான் வரைக்கும் நல்லா வெயிட்டாகவே இருந்தது. எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு பார்த்தோன்னே விட்டுருமா, இதுலேயும் கொஞ்சம் பொருள்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்தது நான் எதுக்கு வந்தேன்றதே மறந்துட்டேன். அந்த செக்ஷன் தேடி தாங்க இப்போ போயிட்டுருக்கேன். இந்த செக்ஷன் இப்போ தாங்க வந்து சேர்ந்தேன். இங்கே வந்த உடனே வேல் வைக்கிறதுக்கு குட்டி பிளேட்டு, வத்தி ஸ்டாண்டு, இப்படி எனக்கு தேவைப்பட்ட பூஜை பொருள் எல்லாமே வாங்கிக்கிட்டேங்க. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, சரவணா ஸ்டோருக்குள்ளே போனால் இந்த பொருள் இல்லை அப்படின்னு வெளில வரணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து சீர்வரிசையுமே அங்கே இருக்குது. ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு நானும் அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் என்னென்ன பூஜை பொருள் வாங்கினேன்னு பாருங்கள். வத்தி ஸ்டாண்டு, அறுபத்தி நாலு ரூபாய்க்கு உண்மையாகவே ஒர்த்துங்க. இந்த பிளேட் தட்டு தான் வாங்கினேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் சாப்பாடு போட்டு படைக்கிறதுக்கு சாமிக்கு வேறு வேறு தட்டில் வைக்கிறதால சில டைம் பசங்க அதில் நான்வெஜ் வச்சுருவாங்க. நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு பவுலு, ரெண்டு ஸ்பூனு, இந்த ஆயில் டிஸ்பென்சரு, பிளாஸ்டிக் டிஸ்பென்சர் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா சமைக்கிற எண்ணெய்லாம் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமானது டஸ்ட்பின் வாங்கினேங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நான் பர்ச்சேஸ் பண்ணது. நீங்களும் மறக்காமல் சரவணா ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்றது இருக்குதுன்றதை எங்கள் சேனலுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.